கலைக்காவிரி நுண்கலைக் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஜனவரி 25ஆம் நாளை தேசிய வாக்காளர் தின நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிகழ்வை முன்னிட்டு கல்லூரியில் வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கல்லூரியின் செயலர் தந்தை அருள்பணி லூயிஸ் பிரிட்டோ, முதல்வர் முனிவர் ப. நடராஜன் உள்ளிட்ட இருபால் மாணவர்கள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், வளாக பணியாளர்கள் அனைவரும் பங்கேற்று வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்றனர். இந்நிகழ்வில் வாக்களிப்பதின் அவசியம் குறித்தும் வாக்களிப்பதனால் தேசத்தின் வளர்ச்சி, 18 வயது நிறைவடைந்த மாணவர்களின் அடிப்படை கடமை, எதிர்கால இந்தியாவினுடைய மேன்மை யாவும் வாக்களிப்பதின் தனித்தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. வாக்களிப்பது என்பது இந்தியாவினுடைய மாண்பை வளர்ப்பது, மாண்பை போற்றுவது, மாண்பை உயர்த்துவது என்று கல்லூரியின் செயலர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வை நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் தமிழ்துறை உதவி பேராசிரியர் கி. சதீஷ்குமார் அவர்கள் ஒருங்கிணைத்தார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.